Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. AvaiyarPadasalai.org.
இந்த ஹண்ட்டுங்கிறது ஒரு புத்தகத்திலிருந்து வந்தது தான்.
புத்தகத்திலிருந்து வந்ததுதான்.
இப்படி அவர்கள் வந்து கற்பனைக்கு மெட்டாத எழுதுவாங்க. அந்த ஹண்டில் வந்து மிக முக்கியமாக சொல்றது வந்து சிவராசன் வந்து ராஜீவ்காந்தி மட்டும் இல்லை, ஜெயலலிதாவுக்கும் வேற யாராருக்குள்ள குறி வச்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சிவராசன் வந்து அடிப்படையில் வந்து விடுதலை இயக்கமே கிடையாதுங்க, மேதகு தலைவரோட இயக்கத்தை சேர்ந்தவரே அல்ல. எப்ப இருந்து தொடங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி படுகொலை இருக்கு இல்லைங்களா, அப்ப இருந்து அந்த நேரேட்டிவ் வந்து செட் பண்றது வந்து தொடங்குறாங்க. அது ஒரு நிழல் உலகமாக தான் நான் பார்க்குறேன். அது எந்த உளவுத்துறையும் எந்த எல்லாம் இல்லை, அது ஒரு நிழல் உலகம் இருக்கு. இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு வந்து ராஜீவ்காந்தி காலத்தில் என்ன பண்றாங்கன்னா, ராஜீவ்காந்தியும் கிட்டத்தட்ட அவரை வந்து அவர் தவறான வழி நடத்தப்பட்டார் அப்படின்னு அவரே சொல்லிட்டார் ஒரு காலத்தில். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இவர்களை எல்லாம் வெவ்வேறு பணிகளுக்கு பயன்படுத்துறாங்க. இந்த மீதம் இருந்தாங்க இல்லைங்களா,
இந்த எழுவரை தலைமை தாங்கினதே சிவராசன் தாங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இந்த சீரீஸ்.
அது முதல்ல தவறு. அது நான் என்னன்னா, சிவராசன் ஒரு ஆபரேஷன், சிவராசன் என்ன பண்ணா அவருக்கு ஒரு ஆபரேஷன் கொடுக்கப்படுது. அவர் வந்து நான் சொன்ன விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல. நீங்க ஈழத்தமிழர் என்பதற்காகவே நீங்க விடுதலை இயக்கம் சொல்லிவிட முடியாது. இது உச்சநீதிமன்றம் அதே வழக்குல சொல்லியிருக்கு, நான் சொல்லல, நான் இதை கற்பனையில சொல்லல. அப்போ உச்சநீதிமன்றமே தெள்ள தெளிவாக இது சொல்லியிருக்கு நம்ம சொல்ற வாதத்தை. அப்படி இருக்கும்போது இந்த டுபாக்கூர் கதாசிரியர்கள் வந்து வட இந்தியாவில் வந்துட்டு இது வந்து மேதகு தலைவர் தான் பண்ணாரு, சிவராசன் வந்து அவரை கொல்ல வந்தார், இவரை கொல்ல வந்தாருன்னு வந்து கதை விடுறது எதுக்காக அப்படின்னா, நம்ம 33,000 பேர் இருக்காங்க, அது ஆயுத பயிற்சி பெற்றவங்களே இல்லைங்களா. 4-5 குழுக்கள் இருக்கு. இந்திய ராணுவம் கொடுத்து, இந்திய ராணுவம் பயிற்சி கொடுத்து 33,000 பேர் ஈழத்தமிழர் இருக்காங்க சரிங்களா. 4-5 குழுக்கள் இருக்கு. அதே எப்படி இது நடந்த உடனே நீங்க வந்து இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்றது புத்தகங்கள் வாயிலாவே கொண்டு வந்துட்டாங்க. அதுல சிவராசன் டாப் சீக்ரெட்ல ராமச்சந்திரன் அருமையான ஒரு நூல், அவர் மொத்தத்தில் அவருடைய அனுபவங்களை பூரா எழுதியிருப்பார். ஏண்டா கண்ணாடிக்கு கரை வந்து பெங்களூர்ல இருக்கான்னு கேட்கிறார். கண்ணாடின்னா சிவராசனை நீ அப்படி பண்ணான்ல, அவன் பண்ணி போட்டு நீங்க வந்து நம்ம சொல்லி அவன் பண்ணியிருந்தா அவன் இங்கே தானே வந்திருக்கணும்.
சிவராசன்.
இப்போ எதுக்காக நீங்க ஹண்ட் சீரீஸ்ல இப்போ வருது, கிங்டம்ல ஏன் வருதுன்னா, செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துல இப்போ அடுத்த விசாரணை வரப்போகுது.
சிவராசன் வந்து ஜெயலலிதாவை குறி வச்சதா அந்த ஹண்ட்லேயே சொல்லப்பட்டது, அது உண்மையா
என்ன
சார்? இப்போ ஹண்ட் அப்படிங்கிற ஒரு சீரியஸ் வந்திருந்தது ராஜீவ்காந்தியோட அசாசினேஷன் பற்றி. இது போலீஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல எடுக்கப்பட்டதா சொல்கிறாங்க. அந்த சீரீஸை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது போன்று தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருதுங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே எழுதியிருக்கேன். maniratnam கன்னத்தில் முத்தமிட்டால் எடுத்தார் இல்லைங்களா, அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சிறார்கள் வந்து சீருடையோடு இயக்கத்தில் வந்து துப்பாக்கி ஏந்தி இருந்ததாக காமிச்சிருப்பார். அதுலேருந்து தொடங்குது. அது அவருக்கு யார் அந்த இது கொடுக்கறது? கன்னத்தில் முத்தமிட்டால் எல்லாம் அந்த ஈழத்தமிழருடைய போராட்டத்தை பூரா அப்படியே சென்டிமெண்ட்டாக எடுத்துட்டு ஒரு நல்ல பெரிய வெள்ளை செவராக நல்லா வரைஞ்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு பிளாக் மார்க் வச்சா அப்படி இருக்கும். ஏன்னா அந்த ஒற்றை ஆவணம் உங்களுக்கு போதும் ஒட்டுமொத்தமாக அவர்களை தடை செய்வதற்கும் ஐநா மனித உரிமைகளால் ஐநா மன்றத்தில் வந்து சிறார்களை பயன்படுத்தினான்னு சொல்லிட்டு டோட்டலாக காலி பண்ண முடியும்.
ஒரு படத்தில் வந்து அதை பார்த்து.
ஆமாம், அது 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 மக்கள் மத்தியில் பரவுதில்லை அது. அப்போ அதுக்கு அதை பார்ப்பாங்கல்ல அவங்க. இப்படி இப்படி ஒவ்வொன்றாக வந்து பரப்புது. நீங்கள் இது மட்டும் இல்லைங்க, kamal haasan 4-5 படங்கள் வந்து ஈழத்தமிழருடைய அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக எடுக்கப்பட்டிருக்கு. நிறைய படங்கள் சொல்லலாம். kamal haasan படங்கள் 5-6 படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சரிங்களா? அது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எந்தெந்த படங்கள்லாம் ஈழத்தமிழருடைய அவருடைய அடையாளத்தையோ பெயரையோ சில இந்த படத்தை நடிச்சிருப்பாருன்னு பாருங்க, அது மட்டம் தட்டியிருப்பார்.
தெனாலி,
அது கூட நீங்கள் அது ஒரு நகைச்சுவையாக போயிடுச்சு. ஆனால் இன்னும் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, இந்த குருதி புனல் இருக்கு இல்லையா, குருதி புனல் ஒரு நாள் திரும்ப அமர்ந்து பார்த்து பாருங்க.
நாசரும், அது அந்த தீவிரவாதிகளை வச்சு காமிச்சிருப்பாங்க.
அது ஒரு இடத்துல, ஆனால் அதில் வந்து மிக முக்கியமான ஒரு நபர் வந்து ஈழத்தமிழ் பேசுவார், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கவனிச்சிருக்கேன்.
இது மாதிரி நுட்பமாக தொடர்ந்து வந்து தமிழ் சினிமாவில் வைக்கப்பட்டே இருக்குது. அதில் சரி, பெரும்பாலும் வந்து kamal haasan, maniratnam தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நல்லா உற்று கவனித்தீங்கன்னா, ஏன்னா இவங்க வந்து ஒரு நேஷனல் லெவல் ஸ்டார் அப்படிங்கிறனால இவங்களுக்கு வந்து இவர்களுக்கு யாரு கொடுக்க முடியும்? இப்போ எப்படி அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில் போய் ஷூட்டிங் பண்ணி இஸ்லாமிய தீவிரவாதிகள் பற்றி படம் எடுத்தார்ல, இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சொன்னார்ல அவர், அதே தான் விஜயும் செய்ய வச்சாங்க. இப்போ நீங்கள் புரியுதுங்களா? தமிழ் சினிமாக்கள் மூலமாக இந்த இஸ்லாமியர்கள் மீது பயங்கரவாத முத்திரையும், தமிழர்கள் மீது தீவிரவாத முத்திரையும் பயங்கரவாத முத்திரையும் வந்து நுட்பமாக குத்தப்படும். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, நீங்கள் பார்க்கலாம். அதே போல தான் நீங்கள் வந்து இது போன்ற திரைப்படங்கள் எடுக்கிறது. இப்போ கூட ஒரு படம் வந்து தெலுங்கு படம் ஒன்று வந்துச்சு, Kingdom.
Kingdom
அதை கூட இங்கே வந்து நம்ம திரையிடாமல் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி தடுத்தாங்க.
போராட்டம் பண்ணாங்க.
இது என்ன வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு எடுத்துக்காட்டு இது எப்போ இருந்து தொடங்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி படுகொலை இருக்கு இல்லைங்களா, அப்போ இருந்து அந்த நேரேட்டிவ் வந்து செட் பண்ணுறது வந்து தொடங்குறாங்க. அது ஒரு நிழல் உலகமாக தான் நான் பார்க்குறேன். அது எந்த உளவுத்துறையும் எந்த எல்லாம் இல்லை, அது ஒரு நிழல் உலகம் இருக்குது. அவருடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவர்கள் யாருன்னு நமக்கு தெரியாது, ஆனால் அதனுடைய நம்ம விளைவுகளை வச்சு தான் பார்க்குறோம், அவுட்கம் வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அவுட்கம் வச்சு பார்க்கும்போது தொடர்ந்து வந்து இவர்கள் வந்து கொச்சைப்படுத்துறது. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து அது இனப்படுகொலை இல்லை, அது வந்து ஒரு போர்க்குற்றம் என்பதாக கொண்டு வர்றது.
ஜினோசைட் கிடையாதுங்கிறது
அப்போ நீங்கள் என்ன ஆகுன்னா, போர்க்குற்றம்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேருமே குற்றம் பண்ணியிருக்கீங்கப்பா, அவனும் தப்பு பண்ணியிருக்கான்ப்பா இலங்கை அரசாங்கம், நீங்கள் விடுதலை இயக்கமும் தப்பு பண்ணியிருக்கீங்கப்பா, அப்போ ரெண்டு பேருமே தண்டிக்கப்பட வேண்டியது இல்லைப்பா அப்படின்னு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுறது. அப்போ 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் செத்தானே அப்பாவி மக்கள், அதெல்லாம் வந்து என்னென்னா போர்க்குற்றத்தில் போயிருந்தது. எவ்வளோ எளிமையாக வந்து குப்பை குடைக்கு தள்ளுறாங்கன்னு பாருங்க. அது ஒரு இனப்படுகொலை என்பதை தான் நான் கொண்டு வரணும். இந்திரா காந்தி சொன்னாங்க அது இனப்படுகொலைன்னு தெளிவாக சொன்னாங்க. ஐநாவில் அந்த குரல் ஒலிக்கப்பட்டது. ஆனாலும் நமக்கு ஒரு பெரிய ஒரு நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும், பாங்கி மூனுடைய அறிக்கையிலேயே இனப்படுகொலைன்னு வரவே கிடையாது, போர்க்குற்றம் தான் வருது. அப்போ ஐநாவிலையும் அதே போன்ற ஒரு பார்வை தான் பார்க்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ஐநாவுடைய அந்த பார்வையை தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுறாங்கன்னா இது போன்ற திரைப்படங்கள் வாயிலாகவும் நூல்கள், புத்தகங்கள், வட இந்திய எழுத்தாளர்களை வச்சு எழுதுவாங்க. இந்த ஹண்ட்டுங்கிறது ஒரு புத்தகத்திலிருந்து வந்தது தான்.
புத்தகத்திலிருந்து வந்தது தான்.
இப்படி அவர்கள் வந்து ஒரு கற்பனைக்கு மெட்டாத எழுதுவாங்க. நீ அந்த ஹண்டில் வந்து மிக முக்கியமாக சொல்கிறது வந்து சிவராசன் வந்து ராஜீவ்காந்தி மட்டும் இல்லை, ஜெயலலிதாவுக்கும் வேற யாராருக்கெல்லாம் குறி வச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கார்த்திகேயன் தலைமையில் விசாரித்து சிறப்பு புலனாய்வு குழு கூட இப்படி ஒரு அபாண்டமான ஒரு பழியை வந்து சுமத்தலை. சிவராசன் வந்து அடிப்படையில் வந்து விடுதலை இயக்கமே கிடையாதுங்க, மேதகு தலைவரோட இயக்கத்தை சேர்ந்தவரே அல்ல. அவர் வந்து அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்தவர் அவர். மொத்தம் நீங்கள் வந்து என்ன ஒரு அடிப்படையில் ஒரு ஒன்றே ஒன்று நான் அந்த வயலில் பதிவு பண்ணுறாங்க, மக்களுக்கு தெரியட்டும். அங்கே வந்து ஆயுதங்களை உயர்த்த வேண்டும் என்று நினைச்சவங்க வந்து ஒருத்தர் மட்டும் கிடையாது, மேதகு தலைவர் மட்டும் கிடையாது. அங்கே வந்து கிட்டத்தட்ட 4 20க்கும் மேற்பட்ட குழுக்கள் வந்து வெவ்வேறு பெயரில் இயங்குச்சு. ஆனால் அதனுடைய தலைமை குழுக்களாக இயங்கியவை வந்து 4-5 தான். சொல்லக்கூடியது, அப்புறம் அப்படிங்கிற அமைப்பு, அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைமையில் இயங்கிட்டு இருந்துச்சு. இதில் இது மேதகு தலைவருடைய அமைப்பு தான் கடைசி வரைக்கும் 30 ஆண்டு காலம் அவர்கள் நின்னாங்க. இந்த சீரமைப்புகள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, ஒரு சின்ன உங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அமைப்புகளெல்லாம் வந்து ஆயுதங்கள் அப்போ ஏந்த ஆரம்பிச்ச உடனே அப்போ தான் அமெரிக்காக்காரன் வந்து திருகோணமலையில் பேஸ் அமைக்கணும்னு கேட்குறான். சரிங்களா? திருகோணமலையில் வந்து தன்னுடைய இராணுவ தளத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறான். இலங்கை அரசாங்கம் கிட்டத்தட்ட கொடுத்துற மாதிரி இருந்தபோது இந்திரா காந்தி வந்து சுதாரித்து கொண்டு நம்ம காலடியில் வந்து அமெரிக்கா வந்து அமர்ந்துச்சுன்னா அது பெரிய தலைவலி ஆயிரும்னு சொல்லிட்டு தான் இவங்களை பூரா கூப்பிட்டு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. தமிழர் போராளி குழுக்களை எல்லாம் கூப்பிட்டு இங்கே 32 மையங்கள் இங்கே வந்து இந்திய இராணுவத்தால் 32 பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டு 33,000 பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது.
இங்கே தான் பயிற்சியே கொடுத்தாங்க.
ஆமாம், 33,000 பேர் வந்து விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவங்களை, எல்லா இயக்கத்தை சேர்ந்தவங்க. அதில் குறைந்த எண்ணிக்கையில் பயிற்சி பெற்றவர்கள் தான் மேதகனுடைய தலைவருடைய
ஓகே,
குழுவினர். அப்போ அதிக பெரும்பான்மையாக பயிற்சி பெற்றவர்கள் நான் சொல்லக்கூடியது இந்த இது போன்ற அமைப்புகள் சேர்ந்தவங்க தான். அதில் 33,000 பேரில் வந்து அப்புறம் வந்து தாயகத்துக்கு போனதில் வந்து மேதகு தலைவருடைய அமைப்பு தான் போகுது. அந்த குழு தான் அங்கே போய் கால் ஒன்று நின்று போராடுறாங்க. மீதம் உள்ளவங்களாம் தாய்நாட்டுக்கு போக முடியல. ஏன்னா இலங்கை அரசாங்கமும் அவங்களை பிடிச்சிக்கும். இந்த பக்கம் போனால் இவங்க மேதகு தலைவருடைய அமைப்பு இவங்களை விட மாட்டாங்க. அப்போ அவங்களால இங்கேயே வந்து கிட்டத்தட்ட என்ன ஆகிட்டாங்க அப்படின்னா அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டாங்க. அதில் ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு தப்பி போனவங்களா இருக்காங்க. இந்த அமைப்பினரைத்தான் ராஜீவ்காந்திக்கு பிறகு வந்த சரி இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு வந்த ராஜீவ்காந்தி காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ராஜீவ்காந்தியும் கிட்டத்தட்ட அவரை வந்து அவர் தவறான வழி நடத்தப்பட்டார் அப்படின்னு அவரே சொல்லிட்டார் ஒரு காலத்தில். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவர்களை எல்லாம் வெவ்வேறு பணிகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மீதம் இருந்தாங்க இல்லைங்களா,
முகாம்கள்ல இருந்தவங்க இல்லையா?
அதை வந்து பிற இயக்கத்தினர், மேதகு தலைவர்கள் இல்லாத பிற இயக்கத்தினரை பூரா இந்திய உளவுத்துறையும் இலங்கை உளவுத்துறையும் பயன்படுத்த ஆரம்பித்து மேதகுக்கு எதிராகவே திருப்புறாங்க. அவர்களுக்கு எதிராகவே ஆயுதங்களை கொடுத்து நீங்கள் வந்து எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னா, ராஜீவ்காந்தி ஜெயவர்தனை ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேதகு தலைவருடைய இயக்கத்தினர் வந்து ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஆயுதங்களை ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சிட்டு தலைவர் கூட தன்னுடைய கைத்துப்பாக்கியை கழட்டி வச்சிடுறாரு. இதுதான் நடந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் நான் சொன்ன இந்த பிற குழுக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த பிற குழுக்கள் தலைமை இல்லை, அவங்களுக்கு எல்லாமே தலைமை இல்லாமல் போயிடுச்சு. இந்த 33,000 பேரில் வந்து நீங்கள் வந்து சில ஆயிரம் பேர் கூட கிடையாது. அவங்க மட்டும்தான் இயக்க மேதகு தலைவருடைய இயக்கம், மீதி எல்லாம் பிற இயக்கங்கள். இவங்களுக்கு தலைமை கிடையாது, கட்டுப்பாடு கிடையாது, இவங்களுக்கு கொள்கை கிடையாது, ஒரு டிசிப்ளின் கிடையாது. ஆனால் ஆயுத பயிற்சி வச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன ஆகுது, டெவில்ஸ் ஒர்க் ஷாப்னு சொல்லுவாங்கல்ல, empty mind is devil's workshop. ஆனால் என்ன காரணம் என்னன்னா, மேதகு தலைவர் தொடக்கத்திலிருந்து வெறும் 10 பேராக இருந்த அந்த இயக்கத்திலிருந்து அவங்க ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். அப்போ நீங்கள் வந்து இருந்தார் அவர் கூட, சரிங்களா, தான் தலைவர். முதல்ல மேதகு தலைவருடைய முதல் இயக்கம் இருந்துச்சு இல்லை, தொடக்க இயக்கத்திற்கு அவர் தான் தலைவர். 107 பேர் ப்ளஸ் வந்து 7 பேர், மொத்தம் 8 பேர் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா அவர்கள் வந்து இயக்க விதிமுறைகளுக்கு மாறி, ஒழுக்க விதிமுறைகளுக்கு மாறி நடந்துடுறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊர்மிளா என்கிற ஒரு பெண், அவங்க பேர் வந்து ஒரு பணியில் இருந்தவங்க, அவங்க அவர்களோடு ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிறார். இயக்க விதிமுறைப்படி அப்படி தொடர்பு ஏற்படுத்தக்கூடாது. அது போன்ற தண்டனைகள் வந்து அவர்களுக்கு மரண தண்டனையை அறிவிச்சிடுறாங்க. மரண தண்டனை அறிவிச்ச உடனே இந்த 8 பேருமே தலைமறைவாயிடுறாங்க. உட்பட 8 பேருமே தலைமறைவாயிடுறாங்க. தலைமறைவானதுக்கு பிறகு இது எப்போ நடக்குதுன்னா, இங்கே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்துச்சுல்ல இங்கே பாண்டி பஜார், அதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக அப்போ தலைமறைவாயிடுறாங்க. அதற்கு பிறகு தலைவர் இங்கே வந்து Chennai வந்தபோது அந்த கீதா கஃபே இருக்கு இல்லைங்களா பாண்டி பஜார், அங்கே தான் எப்பவுமே அவர் உணவு அருந்துவார். அந்த இடத்துல உணவு அருந்தும் போது தான் கூட நின்ன ஒருத்தர் பார்த்துட்டு இதாக பாருங்க சரி இங்கே தான் இருக்கான்னு சொன்னோடனே அப்போ தான் அவர் கண்ணுக்கு மாட்டுறாரு. இயக்கத்தால் தண்டிக்கப்பட்ட 8 பேரில் அன்னைக்கு கண்ணுக்கு தென்பட்டனுடைய தான் துப்பாக்கி எடுத்து அவர் தண்டனை நிறைவேற்றுறதுக்காக தான் துப்பாக்கி எடுத்து சொல்றாரு. ஸோ அதன் பிறகு காவல்துறையில் பிடிபட்டுறாங்க. அப்புறம் எம்ஜிஆருக்கு தகவல் போகுது, அப்பா நீங்கள் சண்டையை அங்கே வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் வேண்டாம், உனக்கு எல்லா உதவியும் தர்றேன், நீ பெரிய லட்சியத்துக்காக போராடக்கூடியவன், நீங்கள் வந்து சிறு சிறு இதில் வந்து இந்த இதில் மாட்டிக்கிட்டு சிறை சென்றுட்டு உங்களுடைய லட்சியம் இலக்கு வந்து பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு மகனை போல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு மகனாக தான் பாவிச்சார் அவர். அப்படி அறிவுரை சொல்லி அனுப்புகிறாங்க அவங்க. இதுதான் அடிப்படை. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒப்பந்தம் என்ன ஆகுதுன்னா, நாங்கள் வந்து தண்டனையிலிருந்து விலக்கி விடுகிறோம் என்று தலைவர் சொல்கிறார். மீதமுள்ள 7 பேரும் தண்டிக்கப்பட்டார்கள், அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்போ இயக்கம் தொடக்கத்திலிருந்தே இவ்வளவு கட்டுப்பாட்டை கொண்டிருந்ததுன்னு சொல்ல வர்றேன். இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் விதிமுறையை மீறினால் அது இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி ஒரே தண்டனை தான். அவரே சொல்றாரு, நானே தவறு செய்தாலும் என்னை சுட்டுக் கொள்ளுங்கன்னு தானே சொல்லியிருக்காரு. அது காணொலியே இருக்கே, சரிங்களா? இது இப்படி. ஆனால் மற்ற இந்த அமைப்புகள் பிற குழுக்களுக்கெல்லாம் இந்த ஒழுக்கம் இல்லை, தலைமை இல்லாமல் போச்சு. அவர்கள் எடுப்பார் கைப்பள்ளி ஆயிட்டாங்க. இது எப்போ உங்களுக்கு வந்து அதிர்ச்சி வருதுன்னா, ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கையளிச்சாங்க இல்லைங்களா, விடுதலை இயக்கம் இந்திய அமைதிப்படைக்கிட்ட ஆயுதங்களை கையளிச்சாங்கல்ல, அந்த ஆயுதங்களை கொண்டு இந்த பிற குழுக்கள் வந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க.
அந்த ஆயுதங்களை இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க,
எப்படா இந்த ஆயுதம் இவங்களுக்கு போச்சுன்னு அப்போ ஆராயும் போது தான் தெரியுது, இந்த பிற குழுக்களை வைத்து ஒரு இன்னொரு அரசியல் செய்யப்படுதுன்னு
இவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க.
திருப்புறாங்கன்னு தெரிஞ்ச உடனே தான் இப்போ யாரெல்லாம் துரோகம் செய்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இதுதான் அதோடைய அடிப்படை. அதனால அப்படி ஒரு டிசிப்ளினான ஒழுக்கமான இயக்கம் அது. அந்த இயக்கத்தின் மீது அவதூறு பரப்புவதற்காகவும் இது அப்போ இப்போ என்ன ஆச்சுன்னா, ராஜீவ்காந்தியில கொலையில வந்து சிவராசன் ஒருத்தர் வந்து இருந்தாருன்னா அவர் ஒரு ஈழத்தமிழர் இல்லைங்களா?
அதாவது இந்த எழுவரை தலைமை தாங்கினதே சிவராசன் தாங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இந்த சீரீஸ்ல.
அது முதல்ல தவறு. அது நான் என்னன்னா, சிவராசன் ஒரு ஆப்ரேஷன், சிவராசன் என்ன பண்ணா அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்கப்படுது. அவர் வந்து நான் சொன்ன விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல.
கிடையாது.
நீங்க ஈழத்தமிழர் என்பதற்காகவே நீங்க விடுதலை இயக்கம் சொல்லிவிட முடியாது. இது உச்சநீதிமன்றம் அதே வழக்குல சொல்லியிருக்கு, நான் சொல்லல, நான் ஏதோ கற்பனையில சொல்லல. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அப்போ வந்து சிவராசனுக்கு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அதற்கேற்ப ஆட்களை இங்கே வந்து செட்டப் செய்கிறார் அவர். இப்போ நீங்க நளினி இவங்களெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் அவர்கள் தெள்ள தெளிவாக அன்னைக்கு சொன்னாங்க, துரையால தெளிவாக சொன்னாங்க, இவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நான் ஒரு வெளியூர்லேருந்து வரேன், நான் ஒரு ஒரு அஜெண்டாவோட வர்றேன், உள்ளூரில் உங்களை பார்க்குறேன், நான் இவரை பார்க்குற தம்பி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னா அண்ணன் வெளியிலேருந்து வந்திருப்பார் போல, இவருக்கு பேட்டரி கேட்குறாரு, மாலை வாங்கி கொடுக்குறேன்னு அப்படி வாங்கி கொடுத்துருக்கிறதா தான் அவங்க வழக்கறிஞர் வந்து சொன்னாங்க. அப்போ அந்த ஆள் ஒரு செட்டப் ஃபேப்ரிகேட் பண்ணுறான், எல்லாத்தையும் ஃபேப்ரிகேட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அவன் அழைத்து வந்த அந்த தனுவன்கிற பெண்ணோடு வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஈழத்தமிழர் ஒருத்தர் பண்ணிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக அது விடுதலை இயக்கம் தான் செய்தது அப்படின்னு முதன் முதலாக அன்னைக்கு சொன்னது யாருன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்த சில நிமிடங்கள்ல அவர் உடனே வந்து இவங்க இயக்கத்தினர் தான் செஞ்சாங்கட்டாங்க. அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பற்றிக்கிச்சு. நம்ம 33,000 பேர் இருக்காங்க, அது ஆயுத பயிற்சி பெற்றவங்களே இல்லைங்களா? 4-5 குழுக்கள் இருக்குது. இந்திய ராணுவம் கொடுத்து, இந்திய ராணுவம் பயிற்சி கொடுத்து 33,000 பேர் ஈழத்தமிழர் இருக்காங்க, சரிங்களா? 4-5 குழுக்கள் இருக்குது. அதே எப்படி இது நடந்த உடனே நீங்கள் வந்து இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறது? ஆனால் கடைசியில் வந்து பார்த்தா அந்த சிவராசன் இயக்கத்தையே சேர்ந்தவன் இல்லை, புரிஞ்சுங்களா? அதே போல் அந்த 26 பேருக்கு இறுதியாக மரண தண்டனை கொடுக்கப்படுது தடா நீதிமன்றத்தால். நூற்றுக்கணக்கான பேர் கைது பண்ணுறாங்க. 26 பேருக்கு தடா நீதிமன்றம் பூந்தமல்லி அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்குது. அந்த தடா வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உச்சநீதிமன்றம் தான் போய் நீங்கள் வந்து வாதாட முடியுமே தவிர வேறு எங்கேயுமே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வழக்கு அது. உச்சநீதிமன்றத்துக்கு போனோன்னா அது வழக்கு விசாரிச்சது, தடாங்கிற சட்டமே இதுக்கு பொருந்தாது அப்படின்னு முதல்ல தடாவை நீக்குது. தடா என்பது பயங்கரவாத தடுப்பு சட்டங்கிறது இன்னொரு நாட்டின் இறையாண்மையை வந்து கெடுக்கும் விதமாக அந்த நாட்டின் மீது படையெடுப்பது இல்லை தாக்குதல் நடத்துதுன்னு பேர். அது அது அந்த அடிப்படையில் இவங்க போடுறாங்க வழக்கை, வழக்கை வந்து போடுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு, இந்த கொலையாளிகள் வந்து தமிழ்நாட்டின் மீது தாக்குதல் நடத்தவோ இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்த வரல, ஒரு ராஜீவ்காந்தி என்ற தனி மனிதரை குறிவைத்து தான் நடந்திருக்கு. எனவே அதனால் அதில் அந்த இறப்புல வந்து சுற்றி இருக்கிறவங்க இறந்திருக்காங்களே தவிர எங்கேயுமே அவர்கள் தாக்குதல் நடத்தவில்லை, எனவே தடா பொருந்தாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஒன்று சொல்கிறாங்க. இது வந்து தனி மனிதர்களுக்கு இடையே மேதகு தலைவருக்கும் அதே போல் ராஜீவ்காந்திக்கும் இடையே தனி மனித ஒரு வெறுப்பாக தான் அவங்க உச்சநீதிமன்றம் அதை சொல்கிறாங்க. அதுதான் பகைமையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து அதற்காக நீங்கள் எல்லா விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர்களையும் நீங்கள் வந்து இந்த வழக்கில் சேர்த்து அதில் கொலையாளிகள் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் 19 பேரை விடுவிக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றமே தெள்ள தெளிவாக இது சொல்லியிருக்கு நம்ம சொல்கிற வாதத்தை. அப்படி இருக்கும்போது இந்த டுபாக்கூர் கதாசிரியர்கள் வந்து வட இந்தியாவில் வந்துக்கிட்டு இது வந்து மேதகு தலைவர் தான் பண்ணார், சிவராசன் வந்து அவரை கொல்ல வந்தார், இவரை கொல்ல வந்தாருன்னு வந்து கதை விடுறது எதுக்காக அப்படின்னா, இது முதல்ல அந்த அவர் இந்த இயக்கத்தை சேர்ந்தவரே இல்லை, ஆனால் அவர் இந்த இயக்கத்தை சேர்ந்தவர் போல கட்டமைச்சிட்டு வந்துட்டாங்க. எப்போ 33 ஆண்டு காலமாக தொடர்ந்து அப்படியே கட்டமைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தொடர்ந்து வந்து இந்த இவர் இப்படி பண்ணுறாரு, இவர் அடுத்து இப்படிலாம் பிளான் இருந்தாருன்னா இன்னும் வந்து மேதகு இயக்கத்தின் அவர்கள் இயக்கத்தின் மீது வெறுப்பை மக்களுக்கு ஏற்படுத்துவது. எவ்வளோ டெரராக இருந்திருக்காங்க பாருப்பா, நம்மாவெல்லாம் கொல்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி அப்படின்னு பேச வைக்கிறது. அதுதான் இந்த புத்தகங்களினுடைய இந்த சினிமாக்களுடைய தொடர்களுடைய அடிப்படை இலக்கு.
அதில் சிவராசன் காட்டுறதை விட சிவராசன் கூட வந்த ஒரு பேர், அவர் அடிக்கடி வந்து உதவி பண்ணிட்டு போவார். எல்லாரையுமே கூட சேர்த்துருந்தாங்க. இந்த முக்கியமாக அந்த எழுவர் வச்சுதான் அந்த கதையே நவருது. அவங்க இவங்களும் சிவராசனோட சேர்க்க வேண்டிய தேவை என்னன்னு தான் கேட்குறேன்.
நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுவரில் வந்து நீங்கள் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் மேதகு தலைவருடைய இயக்கத்தில் பணியாற்றியவர் சந்திரன். அவர் மேதகு தலைவர் அமைப்பில் தான் இருந்தார் அவர். ஆனால் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் தெரியுங்களா? அந்த 7 பேரில் அவருக்கு வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்படல, கொலையாளி சிவராசனை சந்தித்தார், அவரோடு தொடர்பில் இருந்தாருன்னு தான் கைது பண்ணி போட்டாங்க. அவர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர், அவருக்கும் கொலைக்கு சம்மந்தமே இல்லைங்கிறது வழக்கிலேயே அவரை சேர்க்கப்படலை. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்படி இப்போ அவரை சேர்த்திட்டோம்னா என்ன ஆகும்? ஓ, அமைப்பை சேர்ந்தவர் தான்ப்பா இவர், பற்றிய எல்லாம் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இப்படி தான் வந்து ஒரு பிம்பப்படுத்தப்பட்டது. அதில் நீங்கள் வந்து தன்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ தான் இறந்து போய் அவங்க ஊரில் அடக்கம் பண்ணாங்க. ஆமாம், அதில் அது குழப்பம் இருக்குது. ஒரிஜினல் இந்த எனக்கு நிறைய வேறுபாடு இருக்கிறதெல்லாம் இது ஏராளமான இது போன்ற லூப் ஹோல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏராளமான ஓட்டைகள் அந்த வழக்கில் இருக்கிறதெல்லாம் புத்தகங்கள் வாயிலாகவே கொண்டு வந்துட்டாங்க.
சிவராசனோட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க
அதில் சிவராசன் டாப் சீக்ரெட்டில் ராமச்சந்திரன் அருமையான ஒரு நூல், அவர் மொத்தத்தில் அவருடைய அனுபவங்களை பூரா எழுதியிருப்பார். அதில் தெள்ள தெளிவாக வந்து அவர் இப்போ இது நடந்ததுக்கப்புறம் அவர்களால் அழைக்கப்படுறாரு அங்கே. அப்போ வந்து இவர் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது தான் தெரியுது, அவர் கேட்குறாராம், ஏண்டா கண்ணாடிக்கு கரை வந்து பெங்களூர்ல இருக்கான்னு கேட்குறாரு. கண்ணாடின்னா சிவராசனை நீ அப்படி பண்ணான்ல, அவன் பண்ணி போட்டு நீங்கள் வந்து நம்ம சொல்லி அவன் பண்ணியிருந்தான் அவன் இங்கே தானே வந்திருக்கணும், அவன் ஏன் அங்கே போகிறான் அப்படிங்கிற கேள்வி கேட்டுன்னு இவருக்கு அதிர்ச்சி ஆயிருக்கு.
சிவராசன்.
அப்போ வந்து ஒரு படகு வந்து இவருக்காக இவங்க அனுப்பப்படுகிறது, அங்கேருந்து இவர்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அந்த படகு வந்து கன்னி வெடியில் சிக்கி வெடிச்சிருது.
ஓ,
அந்த படகு வரும் என்கிற தகவல் வந்து சிவராசன், ராப்போ ரவிச்சந்திரன், அப்புறம் வந்து அவருக்கு தான் தெரியும். அப்புறம் எப்படி அந்த லீக் அவுட் ஆச்சு அது? அப்போ நான் அங்கே போனால் சிக்குனா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு தான் பெங்களூர் தப்பி ஓடுறான்.
அதை மட்டும் இந்த இதுல காமிச்சிருப்பாங்க, பெங்களூர்ல இருக்கிறத.
அது வந்து ஏன் அப்போ நீங்கள் செஞ்சால் அங்கே தானே போகணும், அவங்கள நினச்சி இப்படிங்கிற செகண்டில் தூக்கிட்டு போயிடுவாங்களா அவங்க. அவருடைய எல்லா மிஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடையும் இருக்காது. ஒன்று விடுதலை இயக்கத்தினுடைய அடிப்படை, அவர்கள் நான் உங்களுக்கு ஏதாவது தகவல் சொல்லணும்னா பென்சிலில் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி காமிக்கணும், பேசக்கூட கூடாது, எழுதி காமிச்சிட்டு அதை அப்போ எரிச்சிடணும். எந்த ஒரு தடயத்தையும் விட்டு வைக்க மாட்டாங்க. ஆனால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அத்தனை தடயங்களும் மீண்டும் மீண்டும் விட்டு விட்டு வைக்கப்பட்டது. அதுவே எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு ஆயிடுச்சு. புரிஞ்சுங்களா? அதை வந்து மோட் ஆஃப் ஆப்ரேஷன், ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒவ்வொரு ஒரு இது இப்படி தான் செய்வாங்கன்னு ஈஸியாக போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. இவன் இல்லை இந்த ஸ்டைல் பண்ணாங்கன்னு இவங்களா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தெரியும் இல்லைங்களா? அதில் இது இவங்க ஸ்டைலே கிடையாது. கேமரா விட்டு வைக்கிறாங்க, ஒவ்வொரு தடயத்தை விட்டு வைக்கிறாங்க. இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர் போல கட்டமைக்கப்படுறாங்க. ஸோ எவிடன்சஸ்ஸு அது அத்தனையும் வந்து அப்படியே அப்படியே விட்டு வைக்கப்படுது. புரிஞ்சுங்களா? அப்போ இது வந்து முழுக்க முழுக்க விடுதலை இயக்கத்தின் மீது பழி சுமத்துவதற்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறதா இருக்குது. அதில் இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இப்போ எதுக்காக நீங்கள் ஹண்ட் சீரீஸில் இப்போ வருது, கிங்டம்ல ஏன் வருதுன்னா, செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் இப்போ அடுத்த விசாரணை வரப்போகுது. செப்டம்பரும் மார்ச்லேயும் கூடும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் வந்து ஜெனீவாவில். நான் 2 முறை அங்கே போய் நேரடியாக நம்ம செய்தி சேகரிச்சிருக்கிறோம்.
அமெரிக்கா வந்து தீர்மானம் கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் 2015 அதில் 2 ஆண்டுகள் போயிருக்கணும். தொடர்ந்து அங்கே விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்போ செப்டம்பரில் வருது. ஏற்கனவே செம்மணி வேற தோண்டப்பட்டிருக்கு, புரிஞ்சுங்களா? அப்போ இப்போ எப்படின்னா இப்படி வந்து தொடர்ந்து அந்த நெரேட்டிவ் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு தான் இந்த படங்கள் வந்து மெனக்கெட்டு எடுக்கப்படுது.
ஓகே. ஆமாம், நம்ம ஃபேமிலி மேன்ற சீரீஸ் கூட பார்த்துருக்கோம்.
ஆமாம்
அதில் சமந்தா ஒரு ஈழ பெண்ணா காட்டி அது தவறாக காமிச்சிருப்பாங்க.
ஆமாம், தொடர்ந்து அந்த நிழல் உலகத்தினுடைய வேலை அதுதான். தொடர்ந்து நெரேட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி இவர்கள் வந்து இவர்களும் வன்முறையாளர்கள், இவர்களும் பயங்கரவாதிகள். ஆனால் வந்து ஐரோப்பிய ஒன்றிய நீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு, இவர்கள் தங்கள் நாட்டுக்காக அங்கே தான் சண்டை போட்டுக்கிட்டாங்களே தவிர வேறு எங்கேயுமே எந்த இடத்துலையும் இதுவரையிலும் அசம்பாவித நிகழ்வுகளிலோ தவறான நிகழ்வு நடக்கல அப்படின்னு சொல்லி அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்திய உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு, நீங்கள் அவங்க 2 பேர் தனிப்பட்ட பகைக்கு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த இயக்கத்தையும் குறை சொல்லக்கூடாதுன்னு 19 பேரை விடுவிச்சிருச்சு அது. ஸோ இவ்வளோலாம் இருக்குது அதில். அதனால் நீ இவ்வளோ இதெல்லாம் வந்து வெளியில் ஹைலைட் ஆகலை. இப்போ பெரும்பான்மை பத்திரிகை ஊடகங்கள் பூரா இந்த மாதிரி ஹண்ட்டு, கிங்டம் இது போன்றதே வந்து அந்த கதைகளையே வந்து திரும்ப திரும்ப சொல்லி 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 மக்களை வந்து அப்படியே வச்சுருக்காங்க. அந்த உண்மையை அறியாமல் வச்சுருக்காங்கிறது தான் அடிப்படையாக இருக்குது.
ஓகே. இதில் வந்து இந்த விஷயத்தில் கடைசியாக வந்து சிவராசன் வந்து அவர் வேற இயக்கத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டீங்க. ஜெயலலிதாவை குறி வச்சதா ஒரு பேச்சு அந்த ஹண்ட்லேயே சொல்லப்பட்டது, அது உண்மையா?
என்ன தேவை இருக்குது உங்களுக்கு? அப்படி நான் என்ன சொல்றேன்னா, என்ன தேவை இருக்குன்னா முதல்ல இதுவே அவருக்கு என்ன தேவை இருக்குன்னு தெரியல. ராஜீவ்காந்தியே என்ன தேவைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் இந்த இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல. ராப்போ ரவிச்சந்திரனுடைய வாக்கு மூலமாக நூலிலிருந்து நம்ம இப்போ வாசித்தது என்னன்னா, அந்த உளவுத்துறை தலைவர் கேட்கிறாரு, ஏன்டா கரை அங்கேயாடா இருக்குன்னு கேட்கிறாரு. அவர் இங்கேயே அவன் வரல அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் சொல்றாரு ராப்போ ரவிச்சந்திரன் சொல்றாரு, எனக்கு அப்பதான் அதிர்ச்சியாச்சு. அப்போ எங்களுடைய தலைவர்கள் சொல்லி இது நடக்கல, சிவராசன் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத அப்பதான் ரியலைஸ் பண்ணு அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு. புரியுதுங்களா? இது ஒன்று சான்றாயிருச்சா? ஸோ அதனால அவங்க என்ன பர்பஸுக்காக வந்து ராஜீவ்காந்தி குறி வச்சாங்கன்னே தெரியல. ஆனால் நமக்கு ஒன்று தெள்ள தெளிவாக தெரிகிறது, ராஜீவ்காந்தி மீது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு வெறுப்புணர்வு இருக்கிறது அமைதிப்படையின் காரணமாக. அதனால அந்த காரணத்தை வைத்து இவர்கள் ராஜீவ்காந்தியை வந்து யாராவது தாக்குதல் நடத்தினால் அந்த பழியை வந்து இயக்கத்தின் மீது போடலாம்னு இருக்கு. அப்படி இது வந்து ஒரு லாஜிக், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு இப்போ மூன்றாவது நபர் வந்து கொண்டுட்டு வந்து பழியை போட முடியாதா? அதான் நடந்திருக்கு இல்லைங்களா? யாரோ ஒரு மூன்றாவது நபர், இப்போ ஒரு வாதத்துக்காக வச்சுக்குவோம். இந்த சிவராசன் என்பவர் இயக்கத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் ஒரு வேறு இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் மொசாட்லலாம் பயிற்சி பெற்றவர்களாம் தகவல் சொல்லப்படுது. அப்போ அவருக்கு இந்த இயக்கத்துக்கே தொடர்பு இல்லாத ஒருவர் வைத்து ராஜீவ்காந்தி வந்து அவர்கள் முடித்து விட்டு பழியை தூக்கி வந்து இயக்கத்து மேலே போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தானே இப்போ நமக்கு வந்து நமக்கு ஐயமாக இருக்குது. அதுக்குத்தானே வலுவான ஆதாரங்கள், அந்த ஐயத்தை வந்து உறுதிப்படுத்துவதற்கான வலுவான ஆதாரங்கள் தானே கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த லாஜிக் இருக்கு. அமைதிப்படையை வந்து ராஜீவ்காந்தி அனுப்பிச்சாரு. ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க? அப்படி பகைமை ஏற்படும் வகையில் ஒரு வாதத்துக்காக வச்சுட்டா கூட ஈழத்தமிழர்களுக்கு வந்து இவங்க இந்த அம்மா வந்து அப்படி என்ன வெறுப்பை ராஜீவ்காந்தி போல அந்த அம்மாவை குறிவைப்பதற்கு அப்படி என்ன அவங்க தப்பு பண்ணாங்க?
கடைசி காலத்தை முதல்ல கூட வந்து அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்குமே எல்லாத்துக்குமே இருந்தது, இந்தியாவுடைய எம்ஜிஆர்லேருந்து எல்லாத்துக்குமே இருந்தது. நீங்கள் ஆயுத வழி போராட்டம் அப்படிங்கிறது இங்கே நீங்கள் பண்ண வேண்டாம், உங்கள் நாட்டுக்குள்ளே பண்ணிக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் அறப்போராட்டம் நடத்தி நீங்கள் தீர்வு காணுங்கள் அப்படிங்கிறது எல்லாருமே உலக அளவில் ஒரு குளோபல் தாட்டு தானே. அந்த அம்மா கூட முதல்ல இருந்தாங்க. அதனால் பாலச்சந்திரன் படுகொலைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து சட்டமன்றத்திலே சொல்லிட்டாங்க, பாலகன் பாலச்சந்திரன் கொல்லப்பட்டதுன்னு சொல்லி. அதன் பிறகு சட்டமன்றத்தில் இந்த எழுவரை வந்து திருமதி நளினி, திரு சிவராசன் அப்படின்னு திரு போட்டு படிச்சுது அந்த அம்மா எங்கே இந்த சட்டமன்றத்தில். அப்புறம் அந்த அம்மாவை எதுக்கு வந்து இவங்க குறி வைக்க போகிறாங்க இல்லைங்களா? ராஜீவ்காந்தி அவர்களே குறிவைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜிலிங்கம் நமக்கு செவி வழி தகவல், அது சிவாஜிலிங்கம் ஐயா தான் உறுதிப்படுத்தணும். அப்புறம் புலவர் காசி ஆனந்தன் இருக்கார் இல்லையா, கவிஞர் காசி ஆனந்தன், இவர்களிடம் ராஜீவ்காந்தி கூறியதாக ஒரு தகவல் உண்டு. என்ன தகவல்னா, ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அமைதிப்படை இதில், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுவேன், அப்போ தான் தேர்தல் பரப்புரைக்கு வர்றாருல்ல அந்த காலகட்டத்தில், மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது நிச்சயமாக நான் அந்த தவறுகளை திருத்தி உங்களுக்கு தீர்வை தருவேன், அதுவரையிலும் தம்பியை வந்து தொடர்ந்து போராட சொல்லுங்கள் அப்படின்னு தகவல் சொன்னதா தகவல். அப்படிப்பட்ட ராஜீவ்காந்தி எதற்காக வந்து அவங்க செய்ய போகிறாங்க இயக்கம்? இன்னொன்று மிக முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க, அது சின்ன நாடு, சில லட்சம் பேர் சில ஆயிரம் பேர் தான் இருக்காங்க அவங்க. இந்தியா வந்து ஒரு இமயமலை, இந்திய இராணுவம் அதனுடைய பலமும் இமயமலை. இந்தியாவை பகைத்து கொண்டு அவங்களால இருக்க முடியாது. நாளைக்கு இது அதுவும் ஒரு முன்னாள் பிரதமரை, அது இந்திரா காந்தி, அதை வந்து இந்திரா காந்தி தான் அவங்க இயக்கத்துக்கு அடிப்படை. பணம் கொடுத்து ஆயுதம் கொடுத்து அவர்களை வளர்த்தி விட்டதே அவங்க. அவருடைய மகனை வந்து எதற்காக வந்து மகனே தவறு செய்திருந்தாலும் அவரை கொலை செய்ய அவருக்கு மனம் வருமா? இதை யோசிக்கணுமா இல்லையா? அது தமிழருடைய அறமா? அவங்க அவ்வளோ ஒழுக்கம் வாய்ந்தவங்க, சிங்களவர்களே பாராட்டக்கூடிய ஒழுக்கம் வாய்ந்தவங்களா இருக்காங்க. ஒரு அப்பாவி சிவிலியனை கூட வந்து இது வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்க வந்து கொன்னதில்லைன்னு அவங்களே சொல்கிறாங்க, சிங்களவர்களே சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை. அப்போ அப்படிப்பட்டவன் வந்து இந்த உதவிய அம்மாவினுடைய மகனை வந்து இப்படி அது தமிழ்நாட்டு மண்ணில் வைத்து செஞ்சோம் அப்படின்னா தன்னுடைய எதிர்கால அந்த இயக்கத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வரும்னு கூட சிந்திக்காதவங்களா அவங்க. அது மேதகு தலைவரெல்லாம் 50 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்குன்னு சிந்திக்கக்கூடியவர் அவர். அப்போ எப்படி ஒரு பொய்யை பரப்பி இருக்கிறாங்க. அதற்கேற்ப இங்கே இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்களும் இது கண்டும் காணாமல் இருந்து இது போன்ற பொய்கள் தவறான தகவல் வரும்போதெல்லாம் அதை மறுத்து பேசாமல் அதற்கு தூபம் போடும் வகையிலே இருந்தது தான் இத்தனை ஆண்டுகால பிரச்சனை.